இந்த பிரச்சனைகளை பற்றி புரிதல் மிக குறைவு எல்லோருக்குமே, அரசியல்வாதிகள் அனைவருக்குமே. ஏனென்றால் அவர்களுக்கு இந்த பிரச்சனை என்பது ஒரு சாதாரணமான ஒரு பேசு பொருள் தேர்தல் காலத்தில். எங்களுக்கு அன்றாட பிரச்சனை. இன்றைய ஒரு சகோதரி வந்து தன்னுடைய வீடு ஒரு வீடை கட்டியிருக்கின்றார், தனது வீடு பறிபோக போகிறது என்பதை வந்து எங்களோடு கதைக்கிறார். எங்களுக்கு தெரியும் அந்த சட்டத்தின்படி அந்த வழக்கில் நாங்கள் வெற்றி பெறவே முடியாது, வெற்றி பெறவே முடியாது. நாங்கள் எங்களுக்கு தெரியும் அந்த வழக்கை இடுவதற்கு காரணம் இந்த வழக்கினூடாக இந்த வழக்கு எவ்வளவு காலம் உயர்நீதிமன்றம் வரைக்கும் வழக்கு போகின்றதோ அவ்வளவு காலம் அவர் அந்த வீட்டில் இருக்கலாம் என்பதுதான் நிலைமை. இந்த அரசியல்வாதிகள் யாருக்காவது இத்தனை பேர் தோட்டங்களிலே சட்டத்திற்கு மாறாகனாலும் வீடு கட்டியிருக்கின்றார்கள், அவர்களது வீட்டுரிமையை உறுதிப்படுத்துவோம், அதுவரைக்கும் இந்த சட்ட ரீதியான இந்த பிரச்சனை தீர்க்கப்படும் வரை யாரெல்லாம் வீடு கட்டியிருக்கின்றார்களோ அவர்களை அந்த வீட்டிலிருந்து வெளியேற்ற மாட்டோம், அதற்கான சட்ட ஏற்பாடுகள் அதற்கான சட்ட நடவடிக்கைகளை எடுக்க மாட்டோம் என்பதை ஏன் அவர்கள் சாசனம் என்னென்னமோ சொல்கின்றார்கள், அதை ஏன் செய்ய முடியாது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு, இதை நல்லா கவனிங்கள், நன்றாக கவனிங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பெருந்தோட்ட அமைச்சு ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டு கம்பெனிகளுக்கு சொல்கின்றது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு முன்னர் யாரெல்லாம் காணிகளில் இருந்தார்களோ அவர்களை வெளியேற்றுவதற்கு வெளியேற்றுவதற்கு வழக்கு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டாம் என்று. இது யாருக்காக செய்யப்பட்டது என்றால் சிங்கள மக்களுக்காக, சகோதர மக்களுக்காக. அது நல்ல விடயம். அவர்கள் இருந்தார்களோ அவர்களுக்கு எதிராக வழக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டோம். எண்பத்தி ஒன்பது காலங்களில் நாங்கள் யாரெல்லாம் தனியாக வீடு கட்டினோம்? அதற்கு பின்னர் தான் நாங்கள் வீடு கட்டியிருக்கின்றோம் அநேகமானவர்கள். அப்ப எங்களது நிலைமை என்ன? எங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு ஏற்பாட்டை ஏன் செய்ய முடியாது? சட்டத்தில் இருக்கின்றது, எல்ஆர்சி சட்டத்தில் இருக்கின்றது. நாங்கள் முப்பத்தி மூன்று வருஷத்திற்கு மேல், முப்பத்தி மூன்று வருடம் நான்கு மாதங்களுக்கு மேல் இருந்தால் நாங்கள் எங்களுக்கு இந்த கால விதிப்பு சட்டத்தின் கீழ் நாங்கள் உரிமை, எங்களுக்கு உரிமை இருக்கின்றது சொல்கின்றது. இப்போ கால விதிப்பு சட்டத்தில் வந்து நாங்கள் சொல்லுவாங்க அட்வர்ஸ் பொசஷன் சொல்லி, அதாவது யார் உரிமையாளரோ அவருக்கு எதிரான அடிப்படையில் நாங்கள் அந்த காணியை உடைமை கொண்டிருக்க வேண்டும். அவர்கள் என்ன சொல்வார்கள் என்றால், இந்த காணியே தோட்டத்திற்குரியது, நீங்கள் அனுமதியோடு தான் இருக்கின்றீர்கள், ஆகவே நீங்கள் அந்த கால விதிப்பு சட்டத்தில் உங்களுக்கு உரிமை கோர முடியாது என்று நீதிமன்றங்கள் அப்படித்தான் தீர்க்கப்படும். அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நாங்கள் இதெல்லாம் இந்த எல்ஆர்சி காணிக்கு மட்டும்தான் இந்த முப்பத்தி மூன்று வருடங்கள் கதை செல்லுபடியாகும். ஏனைய அரசு காணிகள் எதுக்குமே இல்லை. இந்த முப்பத்தி மூன்று வருடங்கள் என்ற நிலைமை கூட சிங்கள மக்கள் வந்து அந்த அதனூடாக உரிமை பெற்றுக் கொள்வார்கள். எங்களுக்கு தான் அதற்கு வாய்ப்பு இல்லை. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்றது. இந்த பிரச்சனைகளை பற்றி இந்த பிரச்சனைகளை ஆராய்ந்து இந்த மக்களுக்கான பிரச்சனை இந்த தீர்வை வழங்க வேண்டும் என்பது வந்து யாருக்கும் அக்கறை இருப்பதாக தெரியலை. மிக நேர்மையாக இந்த பிரச்சனையை பார்க்கின்றார்களா என்பது தெரியவில்லை. எல்லோரும் பிரச்சனையை சுற்றி வருகிறார்கள், அது அதை நான் மறுக்கவில்லை. எல்லோரும் உதாரணமாக நானும் நான்கு தேர்தல் அறிக்கைகளையும் அந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களையும் பார்த்தேன். ஒவ்வொருவரும் அந்த காணி பிரச்சனையை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதை சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் அதை எப்படி செய்ய போகின்றார்கள் என்பதை பற்றி அவர்கள் தெளிவாக சொல்லவில்லை சொல்லவில்லை. இப்போ நீங்கள் வந்திருக்கிறதன் காரணமாக புத்தகங்களை நீங்கள் வாசிப்பீர்களோ என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அடிப்படையான விஷயத்தை நான் சொல்லி சொல்லிவிடுகிறேன். இந்த பிரச்சனை சிக்கல் என்னவென்று, நாங்கள் வாழ்கின்ற காணிகள் வந்து அடிப்படையில் மூன்று விதமான காணிகள். ஒன்று the ரீஜனல் பிளான்டேஷன் கம்பெனி என்று சொல்கின்ற பிராந்திய பெருந்தோட்ட கம்பெனிகளுக்கு நீண்ட கால குத்தகைக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற காணிகள். அந்த காணிகள் ஐம்பத்தி மூன்று வருடங்கள், தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டிலிருந்து ஐம்பத்தி மூன்று வருடங்களுக்கு சில கம்பெனிகள் பெற்றிருக்கின்றன, சில கம்பெனிகள் தொண்ணூற்றி ஒன்பது வருடத்துக்கு பெற்றிருக்கின்றன. இது ஒரு வகையான காணி. இன்னும் ஒரு வகையான காணி இருக்கின்றது, J E D P Janata Estate Development Board, அதே நேரம் எஸ்எல்எஸ்பிசி என்கின்ற ஸ்ரீலங்கா ஸ்டேட் பிளான்டேஷன் கார்பரேஷன். இந்த இரண்டு நிறுவனங்களும் இன்றும் உ- உடைமையில் வைத்திருக்கின்ற காணிகள். அது இரண்டாவது வகை காணி, நாங்கள் வாழ்கின்ற காணி. அதே நேரத்தில் இன்னும் ஒரு அரசு நிறுவனம் இருக்கின்றது, டி ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் என்று சொல்லப்படுகின்ற அஹ், அஹ், தேயிலை ஆராய்ச்சி நிலையத்திற்கு சொந்தமான இரண்டு தோட்டங்கள் இருக்கின்றன. ஒன்று சென்கோம்ஸ் எஸ்டேட்டும் ரத்னபுரியில் இருக்கின்ற அஹ், இன்னொரு எஸ்டேட் இருக்கின்றது. ரெண்டு தோட்டங்கள் இருக்கின்றன. அடுத்ததாக இந்த சிறு தோட்டங்களில் வாழ்கின்ற, இப்போது மிகவும் சிக்கலுக்குரிய நிலைமையில் வாழ்கின்ற மக்கள் இருக்கின்ற இந்த சிறு தோட்டங்கள், இதில் தான் நாங்கள் வாழ்கின்றோம். இந்த ஆர்பிசி என்று சொல்லப்படுகின்ற பிராந்திய அஹ், பெருந்தோட்ட கம்பெனிகள் அப்பால், அந்த கம்பெனிகளுக்கு அப்பால் வந்து சில கம்பெனிகள் இருக்கின்றன. உதாரணமாக இப்போ வனராஜா எஸ்டேட் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அது ஒரு தனியான கம்பெனி. அந்த கம்பெனிகளுக்கும் அஹ், சில நேரம் ஐம்பத்தி மூன்று வருடங்கள் அல்லது தொண்ணூத்தி ஒன்பது வருடங்களுக்கு குத்தகைக்கு வழங்கப்படுகின்றன பட்டிருக்கின்றன. ஆகவே ஆர்பிசி கம்பெனிகளும் இருக்கின்றன, ஏனைய அஹ், அஹ், தனியார் கம்பெனிகள் இருக்கின்றன. இதிலே நன்றாக கவனியுங்கள், இந்த பிரச்சனையை அரசியல்வாதிகள் தீர்க்க வேண்டும் என்றால் இவர்கள் சொல்கின்ற விடயம், இந்த குத்தகைக்கு கொடுத்திருக்கின்றோம், அதனால் இந்த பிரச்சனை சிக்கலானது, தீர்க்க கஷ்டம், கடினம். சரி, குத்தகைக்கு விட்டீர்கள், இந்த டிஆர்ஐ காணி உங்களுக்கு பிரச்சனையா? இல்லை. ஜேஇடிபி எஸ்எல்எஸ்பிசிக்கு கொடுக்கப்பட்ட காணிகள் பிரச்சனையா? இல்லை. அந்த பிரதேச அந்த தோட்டங்களிலே வாழ்கின்ற மக்களுக்கான பிரச்சனையை மி- மிக இலகுவாக தீர்க்கலாம். ஏ- ஏனென்றால் அங்கே நீண்ட கால குத்தகை என்ற ஏற்பாடு அங்கே இல்லை. அங்கே நேரடியாக அரசு நிறுவனங்களோடு சம்பந்தப்பட்டது. எல்ஆர்சி வந்து ஜேஇடிபிக்கும் எஸ்எல்எஸ்பிசிக்கும் டிஆர்ஐக்கும் கொடுத்திருக்கின்றது. ஆகவே எல்ஆர்சியோடு ஜேஇடிபி எஸ்எல்எஸ்பி கதைத்து, காணி அமைச்சரோடு கதைத்து, மலையக அரசியல் தலைவர்கள் எல்லாம் கதைத்து அந்த பிரச்சனைகளுக்கு இன்று கூட தீர்வு வழங்கலாம். அதில் எந்த சிக்கலும் இல்லை. சிக்கல் வரப்போகின்றது மிக அதிகமான மக்கள் வாழ்கின்ற பிரதேசங்கள். இந்த ஆர்பிசி கம்பெனிகள் இருபது கம்பெனிகள், இருபத்தி மூன்று கம்பெனிகள். அதில் இந்த மூன்று கம்பெனிகள், இந்த எல்கடுவ பிளான்டேஷன் கம்பெனி வந்து அது அரசுக்கு சொந்தமானது, அதுவும் பெரிய பெரிதாக பிரச்சனை வரப்போவதில்லை. குருநாகல் பிளான்டேஷனும் அப்படித்தான். மீதி இருபத்தி ஒரு கம்பெனிகளுக்கு தான் அந்த பிரச்சனை இருக்கின்றது. இதில் சொல்லப்படுகின்ற விடயம் என்னவென்றால், இந்த கம்பெனிக்காரர்களுக்கு நீண்ட கால நீண்ட கால குத்தகைக்கு வழங்கிவிட்டோம், அதனை மீண்டும் எடுக்க முடியாது என்பது. நான் இங்க நீங்க கவனிங்க, வெள்ளைக்காரன் எப்படி முழு காணியையும் எங்களோடு சேர்த்து உடைமை கொண்டு வைத்திருந்தானோ, கம்பெனி கொடுக்கின்ற போதும் என்ன செய்தார்கள், முழு எஸ்டேட் காணியையும் அப்படியே கம்பெனி கொடுத்தார்கள். அங்க மனிதர்கள் வாழ்ந்த பிரதேசம் என்ற வேறுபாடு இல்லை. ஆகவே கம்பெனி என்ன நினைக்கிறது என்றால், இது- இப்ப இங்கதான் பிரச்சனை. அங்க வாழ்ற நம்மளும் ஒண்ணுதான், நாங்க வச்ச தேங்காய் மரமா இருக்கலாம் அல்லது ஒரு எங்கள் ஊரில் இந்த நெருப்பு குச்சி மரம்னு சொல்லுவாங்க, அதாக இருக்கலாம், பலா மரமாக இருக்கலாம், அவ்வளோ கம்பெனிக்கு சொந்தம்னு சொல்கிற ஒரு நிலைமை வந்துருச்சு. இதுக்கான காரணம் என்னன்னு சொன்னால், நீண்ட கால குத்தைக்கு ஒரு காணியை வழங்குனா அதோடு சேர்த்து மண் உரிமையும் சொயில் ரைட்ஸும் போகுதுன்ற ஒரு சட்ட அடிப்படை இருக்குது. அதனால் அவர்கள் இருப்ப அவர்களுக்கும் அந்த உரிமை இருப்பதாக சொல்லப்படுது. ஆனால் நாங்கள் கவனிக்க என்னென்னா, இந்த எங்களை வந்து பிரஜைகள் என்ற நிலைமையில் இல்லாமல் அங்கே வாழ்கின்ற அந்த அங்கே இருக்கின்ற ஏனைய அந்த தேயிலை ரப்பர் போலே ஒரு ஆளாக தான் நம்மளை கவனிக்கிறாங்க. இப்போ இதை இதை மாற்றணும். இது இப்போ நான் இது நான் அந்த விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன், இல்லாட்டி நான் மறந்துடுவேன். இப்போ பொதுவாக சொல்கிறாங்க என்னென்னா, இப்போ எங்கேயாவது நம்ம ஆட்களுக்கு வீடு கட்டி கொடுத்தா என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, அந்த மலை உச்சியில் அப்படி தான் கட்டுறாங்க. இந்த காணி சட் காணி கட்டளை சட்டத்துக்கெல்லாம் வந்து இருக்கின்ற அந்த சில வகையான ஒழுங்கு விதிகள் விதிகளை பார்க்குற நேரம் நீங்கள் வீடு அமைப்புக்குன்னு காணியை வழங்கினா அதில் குறிப்பாக சொல்லியிருக்காங்க, பாதை வசதியை பார்க்கணும், மின்சார வசதியை பார்க்கணும், நீர் வழங்கக்கூடிய நிலைமைகள் இருக்கான்னு பார்த்து அதில் அந்த வசதிகள்லாம் ஏற்படுத்தக்கூடிய இட பாடசாலை அதுக்கெல்லாம் ஏற்ற வகையில் தான் நீங்கள் காணியை ஒதுக்கணும்னு சொல்லி சொல்லப்படுது. இயற்கை அனர்த்தம் இருக்கக்கூடாதுன்றது நமக்கு தெரியும். பின்னவல எஸ்டேட்டில் ஒரு காணி காணி வழங்குறதுக்காக ஒதுக்குனாங்க. அந்த மக்கள் இட என்னது அவங்களுக்கு வந்து மண் சரிவு அபாயம் இருக்குன்னு சொல்லி ஒரு இடத்துல குடியேற்றுறாங்க. அங்கே மண் சரிவு அபாயம், எங்கே குடியேற்றுறாங்களோ அங்கே மண் சரிவு அபாயம். இந்த மாதிரி நடக்குமா? உங்களுக்கு தெரியுமா, இந்த சுனாமி நடந்த நேரம் எத்தனை எஸ்டேட்ஸ்ல வந்து சுனாமியால பாதிக்கப்பட்ட மக்களை குடியமர்த்திருக்காங்கன்னு? இப்போது ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்டார் அனுரகுமார திசாநாயக்க, அவருக்கு எதிராக ஒரு வழக்கே இருக்கு. ஒரண பிளான்டேஷன் வெர்சஸ் அனுரகுமார திசாநாயக்கன்னு ஒரு வழக்கு இருக்கு. அதில் என்னன்னா, கழுத்தர பக்கம் ஒரு எஸ்டேட்ல வந்து ஒரு ஒரு குடும்பத்து ஒரு குடும்பத்துக்கு பத்து பேச்சஸ் அளவுல காணியை அவர் ஒதுக்குறாரு. நினைக்கிறேன் இருபத்தஞ்சு குடும்பங்களுக்கு, சரியா ஞாபகம் இல்லை, ஒரு குடும்பங்களுக்கு ஒதுக்குறாரு. அதற்கு எதிராக ஒரண பிளான்டேஷன் வழக்கு போட்டிருந்தாங்க, பத்து பேச்சஸ். அந்த வழக்குல வந்து அந்த வழக்கு தோல் அதை கம்பெனிக்கு சார்பாக தான் முடிஞ்சிச்சு. காரணம், ஒரு பொது க பொது நோக்கத்துக்காக காணி எடுக்கிற நேரம் அதற்கான ப்ரொசீஜர் இருக்குது, அதற்கான நடவடிக்கை முறை இருக்குது, நடவடிக்கை முறை இருக்குது. அதை பின்பற்றாமல் அவங்க எடுத்தாங்கன்றது தான் அடிப்படை அந்த வழக்கு வந்து கம்பெனி பக்கம் போவதற்கு. அப்போ இந்த பத்து அது முக்கியம் என்னன்னா, பத்து பேஜஸ் எஸ்டேட் எஸ்டேட்டில் இல்லாதவங்களுக்கு கொடுப்பதற்கான முயற்சி நடக்குது. அப்போ எங்களை பொறுத்தளவில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த காணியை எடுக்க முடியாது. இப்போ ஒரண பிளான்டேஷன் எதிர் அனுரகுமார திசாநாயக்க வழக்கின்படி எஸ்டேட் காணியை எடுக்க முடியாதுன்னு இல்லை. அங்கே வந்து பிரதேச செயலாளர் எஸ்டேட் காணி எடுக்கிறாரு, எடுக்க முடியாதது பிழைன்னு சொல்லி தீர்ப்பு வரல, எடுக்க பயன்படுத்தப்பட்ட முறை பிழைன்றது தான் அடிப்படை. அப்போ எஸ்டேட் காணியை அந்த லேண்ட் அக்விசிஷன் ஆக்டு கீழே, அதாவது காணிகை மீள காணி சுவீகரிப்பு சட்டத்தின் கீழே தனியார் காணியை கூட அரசாங்கம் எடுக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரியும் தானே, ஒரு வீதி அபிவிருத்தி நடவடிக்கைக்காக வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஒரு தனியார் காணியை எடுக்கும், உங்களுக்கு நட்டையிட கொடுக்கும், அல்லது வேறொரு இடத்துல உங்களுக்கு காணி கொடுக்கும். இதான் ஏன்னா பொது தேவைக்காக தனியார் காணியை கூட எடுக்கலாம். இப்போ நம்ம வாழ்றதுனா தனியார் காணியா? எல்ஆர்சிக்கு சொந்தமான காணி, எல்ஆர்சி ஜேடிபி எஸ்எல்எஸ்பிசி குடிச்சிச்சு, அதை ஒப்புத ஒப்படைப்புன்னு சொல்லுவோம், வெஸ்ட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், வெஸ்டிங் செஞ்சாங்க. அதை நாங்கள் மறுபடி நீண்ட கால குத்தை கொடுத்துருக்கோம். மீண்டும் அந்த காணி எல்ஆர்சிக்கு சொந்தமா ஜேடிபி எஸ்எல்எஸ்பிக்கு சொந்தமான்றது சம்பந்தமா சட்ட தர்க்கங்கள் இருக்கு, அதை நான் இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கேன். ஆனால் அது அரச காணி, அரச காணி ஒன்று மீண்டும் அரச தேவைக்காக எடுப்பதில் என்ன சிக்கல், என்ன சிக்கல் இருக்கு?
இன்னொன்று, இந்த எஸ்டேட் காணியை என்ஹெச்டிஏக்கு எடுத்து எஸ்டேட்டுக்கு வெளியில் உள்ளவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்க.
கொடுக்கலாம், அது பிரச்சனை. அந்த அதிகாரம் நீங்க சொன்ன ஹவுசிங் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டிக்கு இருக்கு, வீடு சாரி வீடமைப்பு அதிகார சபைக்கு அதிகாரம் இருக்கு. அதுவும் என்ன செய்யுதுன்னு சொன்னா காணி சுவீகரிப்பு சட்டத்தின் கீழே தான் அவங்களுக்கு அதிகாரம் வழங்கியிருக்காங்க. அதே நடைமுறையை பயன்படுத்தி நீங்க எடுக்கலாம். நான் இந்த புத்தகத்தில் ரெண்டு விஷயங்களை சொல்லியிருக்கேன். என்னன்னு சொன்னா, இந்த மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை இருக்கு. இந்த மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மகாவலி அபிவிருத்தி அதிகார சபைக்கு டீட் வழங்குறதுக்கான உரிமை இருக்கு, காணியை தனியார் காணியை கூடிய அவங்க வந்து எடுப்பதற்கான உரிமை இருக்கு. அதே நேரம் சதர்ன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி ஆக்ட்னு ஒன்று இருக்கு, தென் பிராந்திய அபிவிருத்தி அதிகார சபைன்னு. அந்த அதிகார சபைக்கும் அந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்வதற்காக காணியை சுவீகரிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் இருக்கு. இப்போ எங்களுக்கு வந்து இந்த புதிய கிராமங்கள் அபிவிருத்தி அதிகார சபையில் அவ்வாறான ஏற்பாடுகள் இல்லை. இப்போ நாங்கள் அந்த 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 அதிகார சபையை மேலும் வலுப்படுத்துறதுக்கான திட்டங்கள் வந்து அந்த அதாவது சட்ட திருத்தங்கள் கொண்டு போற கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. இப்போ இதெல்லாம் இதெல்லாம் செய்வது என்பது, இதை யாராவது செய்துட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒரு பெரிய ஒரு வேலை மாதிரி சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரை இது மிக சாதாரணமான வேலை. சட்ட ரீதியாக பார்க்குற நேரம் ஒரு அரச காணியை என்ன பிரச்சனைன்னு சொன்னா நமக்கு வழங்கக்கூடாது. எவ்வளோ பேருக்கு இப்போ கணேசலிங்கம் அண்ணன் சொன்னாரு ஐயாயிரம் ஹெக்டேர் போகும்னு சொல்லி, நான் ஒரு கணக்கு போட்டு பார்த்தேன். இப்போ இப்போ ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் மாதிரி நமக்கு தோட்ட தொழிலாளர்கள் மலையக தமிழர்கள் வந்து வீடு குடும்பங்கள் வீடு இல்லாமல் இருக்காங்க. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் அண்ணளவா, ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வைங்களேன். ஒரு ஆளுக்கு இருபது பர்ச்சேஸ் கொடுத்தாலும் இருபத்தி ஐயாயிரம் ஏக்கர் தான் போகும். இருபத்தையாயிரத்துக்கு முப்பதாயிரம் ஏக்கர் தான் போகும். இந்த தரிசு நிலமாக இருக்கிறது எவ்வளோ? கிட்டத்தட்ட அவர் சொன்ன மாதிரி தொண்ணூற்றி நாலாயிரம் ஹெக்டேர், தொண்ணூற்றி நாலாயிரம் ஹெக்டேர். இப்போ நான் அதுக்கு மூலம் பார்த்தா ஒரு லட்சம் ஹெக்டேரும் இருந்துச்சு. இப்போ அதில் எவ்வளோ பர்சன்டேஜ்? இப்போ இதை எப்படி என்ன செய்யலாம்? இந்த தரிசு நிலங்களை நீங்கள் மீள் அதாவது தேயிலை ரப்பர் உற்பத்தியை செய்தீங்கன்னா மனிதர்கள் வாழக்கூடிய இடங்களா ஏற்கனவே தேயிலை இருந்த இடங்களை கூட நீங்கள் எடுக்கலாம். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் தேயிலே பிடுங்கக்கூடாது.
அப்படின்னா தேயிலை தேயிலை யாரும் உண்டாக்குனாலும் அவன் முக்கியம் இல்லை, தேயிலை தான் முக்கியம். பாருங்க, அதான் எவ்வளோ எவ்வளோ ஒரு பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி. இப்போ ஏன் நம்மளை தூக்கி பெரிய மலை ஓரங்களை போடுறாங்கன்னா தேயிலை பிடுங்கக்கூடாது. இந்த தேயிலை ரீபிளான் பண்ணால் இவ்வளோ நாளில் வரும். இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஹெக்டேரில் வந்து ஒரு தேயிலை எடுக்கிற அளவு இருக்குன்னு வைங்களேன், நீங்கள் ஒரு வருஷத்துல அந்த தேயிலை உற்பத்தி செஞ்சுட்டா இன்னொரு இடத்துல மீள் நடுகை செய்தா, புதுசாக நடுகை செய்தா, இதை ஏன் செய்ய முடியலை? இதை ஏன் நம்ம இந்த மாதிரி ஒரு கேள்வியை ஏன் நம்ம அரசியல் தலைவர் கேட்கறதே இல்லை? அது ஏன் தெரியல. அவங்க அப்படியே சொல்றதை கேட்டு வந்து அதிகாரிகள் விட மாட்டாங்க, அது அரசியல்வாதிகள் விட்டாலும் அதிகாரிகள் வந்து தடை போடுறாங்க. தடை தான் நமக்கு, நம்மளோட வாழ்க்கையே போராட்டம் தடையோட தான் வந்திருக்கு. இப்போ நாங்கள் இதை எதிர்த்து நாங்கள் சரியான எங்களோட உரிமையை நாங்கள் கேட்குறோம். இப்போ இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு ஆய்வு செய்யப்பட வேண்டியிருக்கு. அது அதை யாராவது செய்யணும், பொருளாதார நிபுணர்கள் செய்யணும். எங்களுடைய பங்களிப்பு என்ன இந்த நாட்டுக்கு? இங்கே நாற்பத்தி எட்டுல நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டுலேயே நாங்கள் இலவச கல்வியை இந்த நாட்டுக்கு வழங்குவதற்கு உழைப்பு செய்திருக்கோம்னா எங்களோட பங்களிப்பு என்ன? அதை நாங்கள் ஆய்வு ரீதியாக இந்த இந்த குறிப்பாக நம்ம மலையக அரசியல் தலைவர்களுக்கே சொல்ல வேண்டியிருக்கு. இந்த பாருங்க எங்களோட பங்களிப்பு இது, நாங்கள் இந்த பாருங்க எங்களோட முன்னோர்கள் இவ்வளவு பங்களிப்பு செஞ்சுருக்காங்க, அதில் ஒரு பகுதியை தான் நாங்கள் கேட்குறோம். இப்போ எங்களோட பங்களிப்பு இருக்குது. ஏன்னா இப்போ அதை இந்த இது வந்து ஒரு ஏற்கனவே சொன்னது போல, கருணாகரன் சொன்னது போல, இது உரிமை, நிலம் என்பது உரிமை. அந்த உரிமையை கேட்பதற்கான எல்லா விதமான தகுதியும் உள்ளவங்க நாங்கள். என்ன இந்த நாட்டுக்கு கடன் இல்லாம இந்த இன்னைக்கு நயத்னே பயத்னேன்னு ஒரு கதை இருக்குது தானே, அரசியல் தலைவர்களை மேடைகளில் சொல்றாங்க, அப்படி பயத்னே நயத்னேன்னு எல்லாரும் சொல்றாங்க. நாங்களும் அப்படித்தான். அதை சொல்றதுக்கு மிக தகுதியானவர்கள் நம் நாங்களே எங்களோட மூதாதையர்கள் தான். இங்க நாங்க பயத்னே நயத்னே, என்ன எங்களுக்கு எல்லாரும் நய நாயக்காரே தான். அப்ப நாங்க அந்த அந்த சிரத்தையோட அந்த மனநிலையோட தான் இந்த நாங்கள் இந்த பிரச்சனையை அணுகணும். அப்படி அணுகாத வரைக்கும் இந்த அரசியல்வாதிகள், நம்மள மலையக அரசியல்வாதிகள் இந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டே போவாங்க. அது ஏற்கனவே சொன்னாங்க, என்ன அது அந்த இலங்கையில வந்து வறுமை ஒழிப்புன்னு ஒண்ணு இல்லையே, இலங்கையில இருக்கிறது வந்து வறுமையை பேணுவது. இலங்கையில வறுமை ஒழிப்பு இல்லை. உங்களுக்கு தெரியும் எவ்வளவு காலம் வறுமை ஒழிப்பு திட்டங்கள் வந்திருக்கு, இன்னும் வறுமை கூடிக்கிட்டு தான் போகுது. வறுமையை பேணுவது தான் இங்கே நடக்குது. மலையகத்தை பொறுத்தளவு என்னன்னா பிரச்சனைகளுக்கு தீர்வு அல்ல, எங்களது அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில் பிரச்சனைகளை பேணுவது. அப்ப இந்த இதை இல்லாமாக்கணும். இப்ப இதை இல்லாமாக்குறது எல்லா எல்லா இடங்களையும் இருக்கு. கல்வியா இருக்கலாம், சுகாதாரமா இருக்கலாம், தொட்டதெல்லாம் பிரச்சனை தான். அப்ப இதை பேணுகின்ற அரசியல்வாதிகளுக்கு எதிராக நாங்கள் கேள்வி கேட்கிறோம். இதை பேணக்கூடாது, இதற்கு தீர்வு இருக்கின்றது, எங்கெல்லாம் தீர்வு இருக்கின்றது. இப்போ அதற்கு நான் முடிக்கிறேன். அதற்கான என்னால் என்னால் மட்டும் இல்லை, உண்மையில் கருணா கூட இந்த ஆரம்பத்தில் நானும் கருணா ஒரு ஒரு ஆய்வு அரங்கு ஒன்று செய்தோம். அதில் கருணா ஒரு ஒரு பதினாலு பக்க ஒரு ஆய்வு அறிக்கையை செய்திருந்தார். அதை வெளியிட முடியாமல் போயிடுச்சு. இதில் அவருடைய கருத்துக்களும் இதில் இருக்குது. இப்போ பலரும் இந்த முயற்சிகளை செய்திருக்கிறோம்.
சட்டத்தரணியாக சட்டத்தரணிகளை விடுங்களேன், நாங்கள் இந்த நாட்டினுடைய இந்த நாட்டை உருவாக்கியவர்களுடைய பரம்பரையின் அடுத்த சந்ததியினர் என்ற ரீதியில் நாங்கள் இதை வழங்கியிருக்கோம். உண்மைக்கு எங்களுடைய சந்ததியினர் உயிரோடு இருந்தால் நம்மளை பார்த்து சிரிப்பாங்க, நாங்கள் தாண்டா அப்படி இருந்தோம், நீங்களே அப்படி இருக்கீங்களே இன்னும் அப்படின்னு. சரி, அப்போ நாங்கள் அதற்கான எங்களால் முடிந்த ஒரு விஷயத்தை செய்திருக்கோம். இதுல எல்லாம் சரியா இருக்கும்னு நான் சொல்லலை, இதை பற்றி ஆராயணும். இதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்களை வந்து நம்ம கேள்வி கேட்கணும். இதோட நான் கடைசியாக ரெண்டு மூணு விஷயங்கள் கருணா ஜான் அவர்கள் சொன்ன விஷயங்கள், இந்த சிறுதோட்ட உடைமையாளர்கள் பிரச்சனை இதில் சேர்க்கணும். இப்போ பல ஆய்வாளர்களே சிறுதோட்ட உடைமை வந்து மிக சிறப்பானது என்ற ஒரு கருத்தை சொல்கிறாங்க. அதில் பல சிக்கல்கள் இருக்குது. டிஆர்ஐ ஜேர்னலில் வந்து ஒரு ஆர்டிகல் இருக்குது. அதில் வந்து இந்த சிறுதோட்ட உடைமையாளர் பெருந்தோட்ட முறைமையில கொண்டு வந்திருக்கு. இந்த என்ன சொல்லுவாங்க, அதை வந்து அவுட்ரோவர் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, வெளியாள் உற்பத்தி முறைன்னு தான் நான் நான் அதை பாவிப்பேன். அந்த உற்பத்தி முறையினூடாக சிறுவர் தொழில் முறைமை வந்து பெருந்தோட்டங்கள் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ நம்மளை சிறுதோட்ட உடைமையாளர்னு சொல்றது கிராமங்களை சிறுதோட்ட உடைமையாளர்களாக மாத்திர முறை அல்ல. எங்களை வந்து இன்னும் எப்படி எங்களை சுரண்டலை வந்து எங்கள் மீதான சுர உழைப்பு சுரண்டலை இன்னும் எப்படி அதிகரிக்கலாமோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு வேலை திட்டம் தான் அது செய்யப்பட்டிருக்கு. அப்போ அது அது கருணாகரன் சொன்னது போல அது மிகவும் குறிப்பாக ஆராயப்படணும். அடுத்து நான் இந்த புத்தகத்தில் வந்து இந்த பிரதேச சபை சட்டத்தில் கொண்டு வரப்பட்ட திருத்தங்கள் தொடர்பாக ஆராய வேண்டியிருக்கு. அதை நான் கால அவகாசம் இருக்கல. உண்மைக்கு இன்னைக்கு வெளியிட கூட நான் செய்வேன் தான் சொன்னேன். அவர் கணேசலிங்கம் அண்ணன் வந்து அவசரப்பட்டார், இதை செய்திடணும்னு சொல்லி அந்த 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 விஷயங்கள் சேர் சேர்த்துக் கொள்ளப்படும். மற்றது வந்து சில பின்னிணைப்புகளை நாங்கள் சேர்க்கணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு மற்ற பிரதேசங்களில் உள்ள மக்களுக்கு ஒரு டீட் கொடுக்குற நேரம், அதாவது ஒரு ஒரு அளிப்புன்னு சொல்லுவோம், கிராண்டாக இருக்கலாம், பெர்மிட்டாக இருக்கலாம், அனுமதி பத்திரமா இருக்கலாம், அதெல்லாம் எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் பார்க்கணும். இப்போ நமக்கு அந்த என்னது ஹரித பூமின்னு சொல்கிறது என்னது தமிழில் சொல்லுவாங்க, பசுமை பூமின்னு ஒரு திட்டத்தை கொடுத்துட்டு இது வந்து ஒரு டீடுன்னு சொன்னாங்க முதல்ல.
பசுமை பூமி.
யாரும் பதுளையில் இருந்தார் வேலாயுதம் அவர்கள் வந்து இப்போ அவர் உயிரோட இல்லை, அவர் சொன்னார் இது ஒரு டீடு அப்படின்னு சொல்லி. இதை பற்றி நானும் சட்டத்தரணி தம்பை அவர்களும் ஒரு ஒரு பத்திரிகைக்கு ஒரு கட்டுரை எழுதின பிறகு அவர் சொன்னார் என்னன்னா, இது டீடு இல்லை நாங்கள் ஒத்துக்கிறோம், இது டீடுக்கான ஆரம்ப படி அப்படின்னாரு. சரியா? அந்த ஆரம்ப படி இன்னும் அப்படியே தான் இருக்கு. சரியா? இப்போ உங்களுக்கு தெரியும், முதல்ல உங்களுக்கு ஒரு சொத்து வருதா இருந்தால் அந்த சொத்துக்கு ஏற்கனவே ஒருத்தன் சொந்தக்காரனா இருக்கணும், அவன் தான் உங்களுக்கு கொடுக்கணும் முதலாவது. இன்னொன்று, அந்த சொத்து என்னன்னு சரியா வரையறுத்திருக்கணும். எல்லாத்தையும் கொடுக்க எல்லாத்தையும் காணினா சரியா அது வரையறுக்கப்பட்டிருக்கணும். வரையறுக்கப்பட்டாதான் உங்களுக்கு அந்த காணி அது மட்டும்தான் உங்களுக்கு உடமையாக வந்து சேரும். அப்போ இது ரெண்டுமே காணி பதிவகத்தில் இருக்கும். இந்த காணி இந்த துண்டு யாருக்கு சொந்தம், அது இந்த எல்லை என்ன, நான்கு பக்கம் எல்லை என்னன்றதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் இல்லாமல் சொத்தெல்லாம் வராது. அப்போ இதெல்லாம் நடக்கிறது இல்லை. இதெல்லாம் நடக்காம சும்மா அந்தந்த நேரங்களில் அவங்க செய்யக்கூடிய தற்காலிக ஒட்டு வேலைகள் தான் செய்கிறாங்க. ஆக இதெல்லாம் இப்போ இந்த விஷயங்களை நான் வருங்காலத்தில் இந்த புத்தகத்தில் சேர்த்து இது ஒரு இந்த நிறுவனத்தின் நோக்கத்துக்காக இது வந்து ஒரு ஒரு அறிக்கை வடிவில் கொண்டு வந்திருக்காங்க. அது மிகவும் அவசியம் இந்த நேரத்தில். ஆனால் யார் என்னை பொறுத்தவரை யார் ஜனாதிபதியாக வந்தாலும் கூட, யார் அரசாங்கம் அமைத்தாலும் கூட, இந்த விடயங்களும் சரி இன்னும் விடயங்களும் சேர்க்கப்பட்டு நாங்கள் அந்த அரசியல் தலைமைகளுக்கு வந்து இதை கொடுத்து அல்லது இதை விட சிறந்த ஆவணங்களை நாங்கள் கொடுத்து மக்களுடைய ஒரு கோரிக்கையாக இதை நாங்கள் முன்வைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குன்னு தான் நான் கருதுகிறேன். ஆகவே இந்த நேரத்தில் ஒரு நீண்ட உரையை நீங்கள் எல்லாரும் செவிமடுத்தீர்கள். ரொம்ப.